இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது எஸ்சிஓவில் இருக்கிற டைப்ஸ் என்ன. நாங்கள் ஏற்கனவே ப்ரீவியஸ் லெசனில் பார்த்த மாதிரி எஸ்சிஓவில் மெத்தட்ஸ் இருக்குது. அது மாதிரி black hat S E O, white hat S E O, grey hat எஸ்சிஓன்னு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது white hat seo. ஆனால் எல்லா மெத்தட்ஸுக்குமே ஒரு ஒரு டைப் ஆஃப் seo மூணு டைப் இருக்குது. இந்த மூணு டைப் ஆஃப் எஸ்சிஓவும் நம்ம பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வெப்சைட்டுக்கோ நம்ம பிஸ்னஸ்க்கு பிளாகுக்கு நாங்கள் கரெக்டாக seo பண்ணுறோன்னு அர்த்தம். அதைத்தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது seo எஸ்சிஓன்னு அதை மெயின் டாப்பிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த எஸ்சிஓக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறத லேர்ன் பண்ண போகிறோம். இது வந்து மூணு இம்பார்ட்டன்ட் பேஜஸ், ஐ மீன் மூணு இம்பார்ட்டன்ட் சப் கேட்டகரிஸாக பிரிப்போம் எஸ்சிஓவை. ஒன்று வந்து technical seo, ஒன்று வந்து on page seo, இன்னொன்று off page S E O. Most of the time இந்த ஆன் பேஜ் எஸ்சிஓவை சில பேர் கண்டென்ட் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஆஃப் பேஜ் எஸ்சிஓவை பேக்லிங்ஸ் பில்டிங் இல்லை லிங்க் பில்டிங்னு பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ரல் நேம்ஸ் வந்து இந்த மூணு இருக்குது. இப்போ இதை ஒவ்வொன்றா என்னென்னு பார்ப்போம். அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணி இதில் எந்த மெத்தட் நல்லா எதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதையும் நம்ம லேர்ன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டு technical எஸ்சிஓக்கு வருவோம். technical seo தான் உங்கள் வெப்சைட்டோட ஃபவுண்டேஷன். seo பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு அசட் இருக்கணும். வெப்சைட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரொஃபைலாக இருக்கலாம், இல்லை ப்ளே ஸ்டோரில் எங்கள் ஆப்பாக இருக்கலாம், அமேசானில் ஒரு பேஜ், நம்மளுக்குன்னு ஒரு அசட் இருக்கணும். அந்த வெப்பேஜை தான் அதை டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கான்னு கரெக்டாக திங்க் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அதை எசென்ஷியலாக ப்ளூ பிரிண்ட் பண்ணி ப்ளம்பிங் இப்படி பண்ணணும், எலக்ட்ரிக்கல் இப்படி பண்ணணும், எல்லாமே அந்த டெக்னிக்கல் ஒர்க் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்ளம் வரக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கேயும் இது வந்து purely to get the foundation correctly. So technical வைஸாக உங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி அதெல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறது தான் இந்த technical எஸ்சிஓங்கிறத சொல்லுவோம். இதில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டை ஸ்பீடை ஃபோக்கஸ் பண்ணுவோம். எவ்வளோ ஈஸியாக லோட் ஆகுது, எவ்வளோ ஈஸியாக எல்லாமே தெரிய வருது, அதுகளை ஃபோக்கஸ் பண்ணுவோம். மொபைல் ஃப்ரெண்ட்லினஸை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இப்போ எல்லாமே டெஸ்க்டாப் எவ்வளோத்துக்கு எவ்வளோ பாப்புலரோ அதே போல் மொபைல் டெஸ்க் டிவைசஸும் பாப்புலர். டேப்லெட்ஸ், ஈவன் ஸ்மார்ட் வாட்ச்லேயே இப்போ வர துவங்கிட்டு. ஸோ எங்கள் வெப்சைட் மொபைல் ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே பார்ப்போம். செக்யூரிட்டி வைஸ் நம்ம வெப்சைட் சவுண்டாக இருக்கா, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறீங்கன்னா இது வந்து ஈவன் தோ செக்யூரிட்டி டிரெக்டாக எஸ்சியோட ஒரு மெயின் ஃபேக்டர் இல்லைனாலும் கூகுள் இனிஷியலாக கூகுள் எல்லா சர்ச் இன்ஜினுமே இனிஷியலாக சர்ச் இன்ஜின் ரேங்கிங்க்கு ஒரு பத்து ஃபேக்டர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அது படிப்படியாக கூடிக்கிட்டே போய் நூறு ஆச்சு. இப்போ நூற்றுக்கணக்கான ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதில் செக்யூரிட்டி எல்லாமே ஒரு ஃபேக்டர். ஸோ நீங்கள் சேஃபாக இருக்கணும், கரெக்டாக seo பண்ணால் இதுலையுமே ஃபோக்கஸ் பண்ணிடணும். ஃபைனலாக வந்து நவிகேஷன். நவிகேஷன் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்னா யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உங்கள் வெப்சைட் ஈஸியாக வர்ற கஸ்டமருக்கு அவங்க தேடுறதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும், எல்லாமே கிளியராக இருக்கணும். ஸோ டெக்னிக்கல் வைஸாக நவிகேஷனாக இருக்கட்டும், உங்கள் வெப்சைட் லே அவுட்டாக இருக்கட்டும், லோட் ஆகிறதா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் கண்டென்ட் போகிறது எல்லாமே கிளியராக இருக்கணும். ஸோ அதுதான் technical எஸ்இஓவில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். டெக்னிக்கலாக எங்கள்கிட்ட வெப்சைட்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறது. ரெண்டாவது வந்து ஆன் பேஜ் எஸ்இஓங்கிறது சொல்கிறது. ஆன் பேஜ் எஸ்இஓங்கிறது என்னென்னா, இப்போ வந்து நம்ம டெக்னிக்கல்லேருந்து கன்டெக்சுவலுக்கு வர்றோம். நம்ம நோ லாங்கர் டெக்னிக்கல் ப்ராப்ளமை ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணல, நம்ம வெப்சைட்டில் இருக்கிற ஜென்ரல் ப்ராப்ளம்ஸ் SEO related எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் ஆன் பேஜ் எஸ்இஓங்கிறது. இந்த இதில் நாங்கள் வந்து எங்கள் வெப்சைட்டை ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணுவோம், அதோட எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற கண்டென்ட்டையுமே பிளான் பண்ணுவோம். இதில் என்னென்ன செய்வோம்னு சொன்னால், நம்ம எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற லாஜிக்கலான ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் இது. நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுல எப்படி பண்ணணும், நம்ம எப்படி கீவேர்ட்ஸ் கண்டுபிடிக்கிறது, எப்படி நாம் அதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணுறது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி டெக்னிக்கல் இல்லாமல் ஜென்ரலான ஒர்க் எல்லாத்தையுமே செய்வோம். அதே ஹவுஸ் எக்ஸாம்பிள் கண் ஃபோக்கஸ் பண்ணோம்னா, நீங்கள் இனிஷியலாக எல்லாமே டெக்னிக்கலாக பிளான் பண்ணி பில்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வெப்சைட்டில் உங்கள் சாரி உங்கள் ஹவுஸுக்கு இன்டீரியர் பண்ணுற மாதிரி, உங்கள் வெப்சைட் உங்கள் ஹவுஸை ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி, பெயிண்டிங் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி லாஜிக்கலான க்ரியேட்டிவ் பேஸ்ட் டாஸ்க் எல்லாமே ஆன் பேஜுக்குள்ளே வரும்னு நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஸோ அதுதான் இந்த கட்டத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, டெக்னிக்கலாக உள்ள ப்ராப்ளம்லாம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கள் கண்டென்ட்டை வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக கஸ்டமர்ஸ்க்கும் சர்ச் இன்ஜினுக்கும் காமிக்க வைக்கிறதுக்கு பேர் தான் ஆன் பேஜ் எஸ்இஓன்னு சொல்கிறது. இது எதனால இம்பார்ட்டன்ட்னா, கூகுள் மெயின் பாயிண்ட் இது தான். ஒரு ரேங்கிங் பண்ணுறதுக்கு டெக்னிக்கலாக ஒரு வெப்சைட் சவுண்டாக இருந்தாலும் நீங்கள் ஆன் பேஜை பிழையாக செஞ்சிட்டிங்கனாலே நிறையா ப்ராப்ளம் வரும். ஸோ ஆன் பேஜ் SEO ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கூகுளாக இருக்கட்டும், ஏஐ சர்ச் இன்ஜினாக இருக்கட்டும், சோஷியல் சர்ச் இன்ஜின், இது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். இதில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட், கண்டென்ட் எவ்வளோ குவாலிட்டியாக கிளியராக யூசர் இன்டென்ட் இல்லை அவங்க தேடுறதை நாங்கள் மேட்ச் பண்ணுறோமா, கீவேர்ட்ஸ், இது ரொம்பவே பெரிய இம்பார்ட்டன்ட். எஸ்இஓவில் கீவேர்ட் ரிசர்ச் ரொம்பவே முக்கியம். நீங்கள் ஏற்கனவே SEO பற்றி தெரிஞ்சிருந்ததுன்னா இது தெரியும். தப்பான கீவேர்ட் எவ்வளோ பேட் போகணுங்கிற நான் காமிக்கிறேன். அதனால கீவேர்ட் ரிசர்ச்சை இங்கே கிளியராக நாங்கள் பண்ணுவோம். மற்றபடி டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நாங்கள் கரெக்டாக பண்ணோம். இதுகள் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். எங்கள் சவ கண்டென்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் டைட்டில்ஸ், எங்கள் நாங்கள் க்ரியேட் பண்ணுற content, meta title, meta descriptions, மற்றது ஸ்கீமா, டேக்ஸு, அதை தான் ஹெடர் அண்ட் ஸ்ட்ரக்சரில் சொல்லியிருக்கேன். இது வந்து ஜெ டைட்டில் டிஸ்கிரிப்ஷனையும் தாண்டி ஸ்கீமா கொண்டு வர்றது, என்டிட்டிஸ் கொண்டு வர்றது, ஸ்ட்ரக்சர் கொண்டு வர்றது, பெர்மா லிங்க்ஸ் கொண்டு வர்றது, இது எல்லாமே நம்ம கிளியராக பண்ணுறது தான் இந்த ஆன் பேஜ் எஸ்இஓங்கிறது. இது நம்ம லாஸ்ட்டாக இருக்கிற ப்ரொஃப் டைப் வந்து பார்த்தீங்கன்னா சப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆஃப் பேஜ் seo. இது லிங்க் பில்டிங்னு சொல்லுவாங்க, பேக்லிங்ஸ்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த பேசிக்காக அந்த மாதிரி ரிலேட்டட் பேக்லிங்ஸு, லிங்க் பில்டிங் பண்ணுறது, இது எல்லாமே ஆஃப் பேஜ் எஸ்இஓன்னு தான் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் பேஜ் எஸ்இஓனா ஆன் ஒன்னுனா உங்கள் சைட்டுக்குள்ளே, உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே செய்கிறது தான் on page S E O. Off page எஸ்இஓனா உங்கள் வெப்சைட்டை தாண்டி, உங்கள் கண்ட்ரோலை தாண்டி நீங்கள் வெளியிலேருந்து எஸ்இஓக்கு என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அது எல்லாமே ஆஃப் பேஜ் எஸ்இஓன்னு சொல்லுவோம். அதுதான் இங்கே நாங்கள் பண்ணுறோம். இது என்னன்னு சொன்னால் உங்கள் வெப்சைட்டுக்கு நோ லாங்கர் நீங்கள் உங்கள் வெப்சைட்டுக்குள்ளேயே நான் இதை பண்ணணும், இதை ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த இதை பண்ணணும், அப்படி இப்படிங்கிறது எல்லாமே தாண்டி அதெல்லாம் ஆன் பேஜ் தாண்டி வெளியில் வந்து என் வெப்சைட்டில் என்னென்ன பண்ணணும்னு எல்லாம் பண்ணிட்டேன். வெளியிலேருந்து என் வெப்சைட்டுக்கு பவரை கூட்டுறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும்னு நினச்சி நீங்கள் பண்ணுற ஒர்க் எல்லாமே ஆஃப் பேஜ் seo. அதில் மெயினாக நாங்கள் செய்கிறது வந்து பேக்லிங்ஸ். பேக்லிங்ஸுங்கிற சொல்கிறது எங்கள் வெப்சைட்டுக்கு எங்களோட வெப்சைட்டுக்கு ரிலவெண்ட்டான இன்னொரு வெப்சைட்லேருந்து, ஹை குவாலிட்டி வெப்சைட்லேருந்து க்ரியேட்டிவாக எப்படி அந்த வெப்சைட் இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போங்கன்னு லிங்க் பண்ண வைக்க முடியுமோ அதுக்கு பேர் தான் பேக்லிங்ஸ்ன்னு சொல்கிறது. ஆஃப் பேஜில் மெயினாக நாங்கள் செய்கிற ஒன் ஆஃப் the task வந்து லிங்க் பில்டிங், அது பேக்லிங்ஸ். அதனால தான் நிறைய பேர் ஆஃப் பேஜ் எஸ்இஓங்கிறதே ஜென்ரலாக லிங்க் பில்டிங் பேக்லிங்ஸ்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஆனால் சில வேறு டாஸ்க்ஸும் இருக்குது. For example mention building, reputation building எல்லாமே இதில் இருக்குது. அதெல்லாம் நம்ம இந்த கேட்டகரியை டீப்பாக போகிற நேரம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது பேசிக்காக என்னென்னா, இப்போ நாங்கள் ஒரு வீடோட வேல்யூவை எடுத்துக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரி வீடை கட்டுறீங்க, சுற்றி வர டெக்கரேஷன் உள்ளெல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனால் அந்த வேல்யூவேஷன் ப்ராப்பர்ட்டி சுற்றி வர என்ன நடக்குதோ அதை வச்சு தான் உங்கள் வே வீடோட வேல்யூ கூடும். இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குற இடம் ஒரு அவுட்டர் ஏரியாவில் கிராமத்தில் ஒரு சின்ன இடத்துல பண்ணுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அதே இதை சேம் இதை ஒரு சிட்டிக்குள்ளே பண்ணுறனால என்ன டிஃப்ரென்ஸ்? அது சுற்றி இருக்கிறது, அது சுற்றி என்னென்ன பண்ணுறாங்க, அப்போ அந்த ஏரியாவுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது, அப்போ அந்த வீடுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குங்கிறத சேம் கான்செப்டில் தான் இங்கேயும் நடக்குது. அந்த ஆஃப் பேஜ் எஸ்இஓலேருந்து வெளியிலேருந்து வேறு பேக்லிங்ஸாக இருக்கட்டும், லிங்க்ஸாக இருக்கட்டும், எவ்வளோ பவர் கொடுக்குதோ அது உங்களோட வெப்சைட்டை பவரும் ரொம்பவே அதிகரிக்கும். ஸோ அதுதான் இங்கே நாங்கள் ஆஃப் பேஜ்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறது பேக்லிங்ஸ் எல்லாமே பண்ணுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி link building, reviews, recommendation, reputation இதுகள் அதுகள் எல்லாமே பிராண்ட் பில்டிங்கில் நம்ம கொண்டு வருவோம். சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ்லேருந்து எல்லாமே சோஷியல் மீடியா கண்டென்ட் லிங்க்ஸ் எல்லாமே கொண்டு வந்துடுவோம். லோக்கல் ப்ரெசன்ஸ், நீங்கள் ஒரு லோக்கல் பிஸ்னஸ்ன்னு சொன்னால் அந்த லோக்கல் பிஸ்னஸ்க்கு வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொண்டு வர முடியுமோ, அந்த லோக்கல் பிஸ்னஸ்க்கு எப்படி லோக்கல் சைட்டேஷன்லேருந்து லோக்கல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொண்டு வரமோ அது எல்லாமே இங்கே செஞ்சிடலாம்.
இப்போ வந்து பாத் டு சக்ஸஸ்னு ஒரு ஸ்லைடு வச்சுருக்கேன். இதில் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் வந்து seo சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு சொன்னால் இதில் இருக்கிற எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பண்ணணும்னு இல்லை, இது அவ்வளோத்தையும் கம்பைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் பண்ணால் தான் seo சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒரே ஒரு இதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த மித்த ரெண்டு கம் கணக்கெடுக்காமல் இருக்கிற டைமில் அதை பண்ணியும் இன்னொருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தான் கூகுள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் எஸ்சிஓன்னு கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஃபீல்டுக்குள்ளே இந்த அத்தனை டைப்பையுமே சப் கேட்டகரியுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும். ஸோ இது மூணையுமே எஃபெக்டிவாக நீங்கள் பண்ணால் தான் க்ளீனாக பெஸ்ட்டாக seo பண்ண முடியும். இது மூலமாக நீங்கள் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் என்ஷூர் பண்ணுறீங்க technical seo மூலமாக, அத்தாரிட்டி பில்ட் பண்ணுறீங்க ஆஃப் பேஜ் மூலமாக, quality of experience on page மூலமாக இம்ப்ரூவ் பண்ணுறீங்க. ஃபைனலாக இது எல்லாத்தையுமே நம்ம மானிட்டர் பண்ணி எந்த டைப்பில் சப் கேட்டகரியில் ப்ராப்ளம் இருக்கோ, எந்த சப் கேட்டகரியில் நம்ம லேக் ஆகுறோமோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம திரும்ப திரும்ப இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ அதுதான் எஸ்சிஓவில் இருக்கிற சப் கேட்டகரிஸ், சப் மெத்தட் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். சம்டைம்ஸ் seo மெத்தட்ஸ்னு சொல்லுவாங்க, டைப்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தனியாக இந்த செக்ஷனில் வீடியோவில் நம்ம கோர்சஸில் பார்க்க போகிறோம். இதில் எதுவும் டவுட் இருந்தால் வீடியோவில் இந்த கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்த லெசனில்.